Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு புது வரவு ஒன்றுங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம சிவப்பி வந்து காலையில் மூணு மணிக்கு வந்து கன்று போட்டிருக்குங்க. கன்று வந்து கெடா கன்று. மூணு மணிக்கு போட்டதுனால வந்து காலையிலேயே தலைவர் நல்லா ஊட்டிட்டாரு. ஊட்டி வயிறு நிரம்புனதையும் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆறு மணி அப்படிங்கும்போது நஞ்செல்லாம் வந்து அஞ்சு மணிக்கே போட்டுருச்சுங்க. ஆறு ஆறு மணிக்கு வெடிஞ்சிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சுடுதண்ணியில் பாதி மாட்டைத்தாங்க கழுவுனோம், ஃபுல்லும் கழுவலை. ஏன் அப்படின்னா நைட்டிலிருந்து கு அப்படியே தூறல் போட்டுக்கிட்டே இருந்ததுங்க கோடமலை. மாட்டுக்கு வந்து குளிர் பிடிச்சிக்கும், மதியமாக்கு இது கழுவி விட்டுக்கலாம் ஃபுல் மாட்டையும் அப்படின்னு சொல்லி மாட்டுக்கு பேக் சைடு ஃபுல்லும் ஃபுல்லும் கழுவியாச்சு. ஃபுல்லும் கழுவிட்டு மா கன்றுக்குட்டி ஊட்டிருச்சு. சரி நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு கொஞ்சம் சீம்பாலுக்கு கறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கறக்க ஆரம்பித்தாச்சு. இது என்ன அப்படின்னா அந்த காம்பு இருக்குது பாருங்கள், காம்பில் சென்டரில் வந்து ஒரு சின்ன ஓட்டை மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த ஓட்டையில் தலையீத்து கிடாரியாக இருந்தால் அமுத்துனோம்னா லைட்டாக ஒரு நாம் மூஞ்சியில் பிம்பிள்ஸ் அமுத்துனோம்னா ஒரு சின்ன ஆணி வரும்ல, அது மாதிரிக்கு வருங்க. மொத மொதன்னு கன்று போட்டா. நம்மளுது வந்து மூணாவது ஈத்து இது, அதனால வராது. அந்த மொத ஃபஸ்ட்டு டைம் கன்று போட்டுருச்சு அப்படின்னா அதை அமுத்தி எடுத்துடணும். எடுத்துட்டோம் அப்படின்னா பால் கறக்கும்போது பால் வந்து நேர் விழுகுங்க. இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு காம்பில் நம்ம சேர கறக்கும்போது ஒரு காம்பில் பால் நேர் வரும், இன்னொரு காம்பில் வேறு பக்கம் போகும். அதை நாம் அதை எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நேர் பால் விழுகுங்க. காலையில் ஆறு மணி அஞ்சு மணிக்கே விசாக கன்று போட்டிருக்குதுன்னு தெரிஞ்சதையும் எந்திரிச்சு வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். அந்த மாடு வந்து அவங்க அப்பாவுக்கு நிற்காதுங்க, அதனால வந்து நான் பிடிக்கிறேன் அப்படின்னு பிடிச்சி நின்றுக்கிட்டு இருக்கான். மழை உப்புமே லைட்டாக தூறலுங்க. பால் கறந்துட்டு இருக்காங்க. மாடு கன்று போட்டதையும் நல்லா சுடுதண்ணியில் வந்து நல்லா கழுவி விட்டுறணுங்க, இல்லைன்னா மாட்டுக்கு குளிர் பிடிச்சிக்கும். நல்லா வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்து நல்லா பேக் சைடு வந்து நல்லா அடித்து விட்டுறணும். அப்போ தான் வந்து அந்த அரை சுருங்கி வரும். நாம் அதை வந்து க்ளீனாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஏதாவது வந்து செத்த வைக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். பால் வந்து சீப் பால் வந்து கன்றுக்குட்டி எவ்வளோ குடிக்குதோ அவ்வளோ ஹெல்த்தி. நாம் கன்றுக்குட்டி குடித்ததும் போக மீதி இருக்கிறத கறந்துக்கலாம். கன்றுக்குட்டியை வந்து அஞ்சு மணிக்கே ஊட்ட வச்சாச்சுங்க. அவர் நல்லா குடிச்சிட்டு தூங்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. பாலும் இந்த டைம் வந்து ரொம்ப அதிகமாகவெல்லாம் இல்லைங்க, சும்மா லைட்டாக ஒரு அரை லிட்டருக்கு தான் இருந்தது. அதை மட்டும் வந்து கறந்து வீட்டுக்கு எடுத்தாச்சு. ஒரு க மதிய டைமில் வந்து கன்றுக்குட்டி இன்னொருக்க ஊட்ட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாலை கறந்து மாட்டுச்சாலைக்குள்ளே பிடிச்சி கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ கறந்துக்கிட்டு இருக்காங்கங்க. கன்று வந்து வெளியே தான் போட்டுச்சு. நைட்டு வந்து மாட்டை வெளியே கட்டிட்டோம். நைட்டு கன்று போடும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. மழையாகவும் போச்சு, லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே இருந்ததுங்க. சரி அவங்க கறக்கட்டும். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா நாம்பி கறக்காங்க பாருங்க.
கை பாருங்களேன், மாட்டுக்கான ல வலிக்காதுங்க. இந்த மாடு வந்து அவங்க கறக்க கறக்க அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்குங்க. நம்ம ஆள் வந்து தூங்கிட்டு இருக்காளுங்க. சேர் போட்டு உட்காந்து மாட்டையும் மாட்டுக்கண்ணையும் பார்த்து தூங்கிட்டு இருக்கா. அந்த கோடமலைக்கு வந்து குளிர் அதிகம் அப்படின்னு சொல்லி போத்தி உட்காந்துருக்காளுங்க. இந்த மாடுகள்லாம் வந்து காட்டுக்கு போகிறக்காக தண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணியும் குடிச்சிருச்சு. இன்னைக்கு காட்டுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்கங்க. பால் கறந்துட்டாங்க. இவ்வளோ பால் தான் வந்து காலையில் கறந்தோம். கறந்து வீட்டுக்கு வந்து குட்டீஸ்க்கு வந்து வேவிச்சு கொடுத்துர்லாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சத்துங்க. ஃபஸ்ட்டு பால் மட்டும் எங்கள் வீட்டில் வேவிப்போம். அப்புறம் அதுக்கடுத்து கறக்கிற பாலுக வந்து வீட்டுக்கு வேவிக்கிறது இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டைமு. கன்று போட்ட மாட்டுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து மூணு நாளைக்கெல்லாம் நாங்கள் அம்புலி வைக்க மாட்டாங்க. ஒரு சிலர் வைப்பாங்க. நம்மளோட பழக்க வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு நாங்கள் பண்ணிக்கிறது. நாங்கள் வந்து மூணு நாள் நாலு நாளுக்கெல்லாம் வந்து அம்புலி வைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா திடீர்னு பால் திரும்பிச்சு அப்படின்னா வந்து பால் காய்ச்சல் வந்துடும். அதற்காக நாங்கள் வைக்கிறதில்ல. தவிடுமே பார்த்தீங்க அப்படின்னா கலப்பு தீவனமெல்லாம் போடல. தவிடு வந்து நார்மலாக போடுற தவிடை விட கொஞ்சம் கம்மியாக போட்டு தண்ணி விட்டாச்சு. காலையில் சுடு தண்ணியில் வந்து தவிடு போட்டு விட்டாங்க. இப்போ வந்து லைட்டாக வெது வெது வெதுன்னு இருந்ததுங்க. அந்த தண்ணியில் தான் வந்து விடிச்சு. இது வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கன்றுக்குட்டி கிட்ட போனேங்க. அது தண்ணி குடிக்கிறத விட்டுட்டு வந்து ஒடியாந்துருச்சு. இன்னும் வந்து கட்டித்தாரை சுத்தம் பண்ணலை. கட்டித்தாரை சுத்தம் பண்ணினாங்க அப்படின்னா பழையபடி இன்னும் மாட்டுச்சாலைக்குள்ளே தாங்க கட்டணும். நைட்டுக்கு இது கோடமலை தூறல் போடுச்சு அப்படின்னா கன்றுக்குட்டியும் மாடும் வந்து மழையில் தூறலில் குளிரில் இருக்கும். சாலையிலேயே கட்டிக்கலாம் அப்படின்ட்டு அதை க்ளீன் பண்ணுறேன் நாங்கள். மாட்டுக்கு வந்து மனசே இல்லைங்க. நான் கன்றுக்குட்டிக்கு பக்கத்தில் நின்னங்காட்டி ரெண்டு எட்டு வருமா போய் தண்ணி குடிக்குமா, ரெண்டு எட்டு வருமா போய் தண்ணி குடிக்குமா அப்படியே பண்ணுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இழுத்து கட்டியாச்சு. கட்டி கன்றுக்குட்டி அவுத்து விட்டாச்சு, பால் குடிக்கட்டும் அப்படின்னு. ஒரு ரெண்டு நாளுக்கெல்லாம் வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து பால் காம்பு எங்கே இருக்குது அப்படின்னே தெரியறது இல்லைங்க. நாம் பார்த்து பிடிச்சி விட்டு வயிற்று நப்ப வச்சுக்கணும். கிட்டத்தான் நிற்கிது, ஆனால் காம்பு பிடிக்க தெரியல. அப்படியே பக்கத்தால் வந்து நம்ம பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா வயிற்றுக்கு குடிச்சுக்குச்சுங்க. கூட நின்று நின்று பிடிச்சி கொடுக்குற மாதிரிக்கு இருந்தது. ஒரு சில கன்றுக்குட்டிங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுவாக ஊட்ட ஆரம்பிச்சிருது. தலைவருக்கு இன்னும் வந்து கரெக்டான பொசிஷன் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலைங்க. ரொம்ப குட்டி கண்ணாக போச்சுங்க. பெரிய கண்ணான்னு சொல்ல முடியாது, ரொம்ப குட்டி கண்ணாக இருந்தது. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூ ஊட்டிக்கிட்டு இருக்காரு. கண்ணு பார்த்தீங்க அப்படின்னா மொட்டு கண்ணுங்க. பொடக்கு பொடக்கு பொடக்குன்னு பார்த்துக்கிட்டே இருந்தது என்னைய.
மாட்டு க வந்து மாட்டு கண்ணை தொடுற வரைக்கும் கம்முன்னு இருக்குங்க. நம்ம பால் கறக்கறக்கு வந்து பிடிச்சி விடுறோம் அப்படின்னா கம்முன்னு நிற்கிது. நான் அந்த சைடு இருக்கிறத இந்த சைடு மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லி கண்ணை தள்ளணும் அப்படின்னா ஒரு கெடையிலேயே நிற்க மாட்டேன்னு மாடு சுற்றிக்கிட்டே இருக்குதுங்க. நம்ம இங்கே ஒரு பக்கம் பிடிச்சிட்டு போயிடுவோன்னு நினைக்குதா என்னன்னு தெரியல. அவருக்கு காம்பு எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. என்னால் வீடியோவும் எடுத்துக்கிட்டு ஊட்ட வைக்க முடியல. பாப்பு அப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்து குளிச்சுட்டு இருந்தா. அப்புறம் அவளை சத்தம் போட்டு கூப்பிட்டேங்க. அவள் வந்து பிடிச்சி விட்டா. வால் ஆட்டுது அப்படின்னா வந்து பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தங்க. அவ ஒரு வழியாக பயங்கர போராட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து காம்பை பிடிச்சி கொடுக்குற மாதிரி இருந்தது. நம்ம மாடு கன்று போட்ட இடத்த வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு க்ளீனாக வாட்ச் பண்ணணுங்க. ஏதாவது வந்து ஈ மொச்சுதா இல்லை வந்து பூச்சி இந்த என்னது புழு கீது வச்சுருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏதாச்சும் நம்மளுக்கு மாறுதல் தெரிஞ்சுது அப்படின்னா வேப்பெண்ணெயை ரெகுலராக வந்து வச்சு விடலாம். இல்லைன்னா வந்து அந்த டாபிக்யூரை வந்து அடித்து விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து ஓரளவுக்கு இது இருக்காது. இல்லைன்னா காக்கா கொத்திரும். நல்லா வந்து காலையிலையும் சாயந்தரம் வந்து சுடு தண்ணியில் வந்து பேக் சைடு வந்து நல்லா ஃபுல்லும் அடித்து விட்டோம் அப்படின்னா குயிக்காக சுருங்கி வந்துருங்க. மடி இருக்குது பார்த்தீங்களா, மடி வந்து ரொம்ப கெட்டியாக ஒரு மாதிரிக்கு இருக்கும். நம்ம என்ன சொல்கிறது, விர்ருன்னு இருக்கிற மாதிரிக்கு இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா மதிய நேரம் நல்லா வெயில் இருக்கும்போது வந்து பச்சை தண்ணியை வந்து அடித்து விடுவோங்க நாங்கள். அப்படியே ஒரு ரெண்டு நாளில் வந்து மடி இலக்கம் கொடுத்துரும். அதனால தான் வந்து நாங்கள் அம்புலியோ அல்லது வந்து வேறு தீனிகள் வந்து அதிகமாக வந்து பச்சை தீனி அதெல்லாம் வந்து நார்மலாக வயிறு நிறையிற அளவுக்கு கொடுத்தா சரி. அதிகமான தீனிகள் கொடுத்தா குயிக்காக வந்து பால் திரும்ப ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் போச்சு அப்படின்னா அப்புறம் அது நார்மலாக கொடுக்குற நம்ம எல்லாத்தையுமே கொடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து நம்ம பார்த்து பண்ணணுங்க. கன்றுக்குட்டிக்குமே வந்து நம்ம ரெண்டு நாளைக்கு வந்து வயிற்றுக்கு ஊட்டிக்கிச்சா அப்படின்னு க்ளீனாக வாட்ச் பண்ணணும். அப்புறம் அவங்களா குடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வந்து நாம் பார்த்து அளவை பார்த்து நிறுத்திக்கணுங்க. இல்லைன்னா அதிகமாக குடிச்சிட்டு பால் பாலாக வந்து வயிற்றால போக ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து அதுக்கு நல்லா ஊட்டவே தெரியலைங்க. சரி மடியில் இருக்கிற பாலை கறக்க வேண்டாம், நல்லா வயிற்றுக்கு ஊட்டல அப்படின்னு விட்டுட்டு நானும் பாப்பாவும் விட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் நைட்டு க பழையபடி ஊட்ட வச்சு அப்புறம் மீதி பாலை கறந்து அக்டால ஊற்றுச்சுங்க. பிடிச்சி குடிக்குது, ஆனால் வயிற்றுக்கு குடிக்கிறது இல்லை. இந்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து நல்லாவே டெஸ்ட்டு வருங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம தீனி கொடுத்தோம் அப்படின்னா ஆறு லிட்டருக்கு மேலே வராது. அஞ்சு கம்மியான தீவனை கொடுத்தாலும் வந்து அஞ்சு லிட்ரு இருக்கும். அப்புறம் வந்து எங்களோட பராமரிப்புக்கும் நாங்கள் கறக்கிறதுக்கும் வந்து இதுவே ரொம்ப ஓகே தான். அதிக மா பால் இருக்கிற மாடுகள்லாம் வந்து நம்மளால் கறந்து மெயின்டைன் பண்ண முடியறதில்ல.
இது வீட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாலுக்கும் தயிருக்கும் நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்காக வந்து இந்த மாட்டை வந்து ஃபஸ்ட் இருந்தே நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோங்க. இது மேலே தாய் இருந்தது, அது மேலே அதுக்கு ரொம்ப வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்றுக்குட்டியை விட்டுட்டு அதை மாற்றுச்சு. பால் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டெஸ்ட்டும் வரும், நல்லா கெட்டியாகவும் இருக்குங்க. அதிகமாக பால் இருக்காது இந்த ரகத்திலேயே. சிவப்பு மாடு அப்படின்னம்னாவே வந்து பால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் இது ஓகேங்க. பிடிக்கவே தெரியல. பாப்பு போராடினாலுங்க, போராடிட்டு இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாளுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சொட்டு நீர் செக் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாருமே காட்டுக்கு போயிட்டாங்கங்க. சரி, காட்டில் தான் வந்து அந்த மூணு க எருமை கன்றும் கட்டியிருக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து வயிற்றால க குடல் புழுவுக்கு வந்து நீக்கம் பண்ணுறதுக்கு மாத்திரை வாங்கிட்டு வாங்க. அந்த மாடுக மூணு வந்து க பச்சை மேயறதுனால அதிகம் வயிற்றால போகுதுங்க. சரி, அதுக்கும் இதுக்கும் டேப்லெட் வாங்கிட்டு வாங்க அப்படின்காட்டி அதுக்கு வாங்கிட்டு வந்து வயிற்றால போகிறதுக்கு வந்து பழத்தில் கொடுக்கக்கூடாது, தவிட்டில் போட்டு பிணைஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மாட்டுக்கு ரெண்டுக்கும் தவிட்டில் போட்டு பிணைஞ்சு வச்சிட்டோம். கன்றுக்குட்டிகளுக்கு வந்து வாழைப்பழத்தில் சொருகி கொடுத்துருந்தாலே சாப்பிட்ருக்குங்க. மூணு கன்றுக்குட்டிகளுக்கும் நாங்கள் தவிட்லேயே வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வண்டியில் கிழக்க தவிடு தண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டு போனாங்கங்க. அங்கே போய் க தவிட்டில் ஒவ்வொரு மாத்திரையும் ஒவ்வொரு குண்டாவில் போட்டு கலக்கி ஒவ்வொரு மாட்டுக்கும் கொடுத்தாங்கங்க. பாருங்களேன், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க மூணு பேரும் எப்பவுமே கன்றுக்குட்டி மாற்றி கட்டுறக்கெல்லாம் வந்து விசாகம் கூட எங்கூட வருவான். பாப்பாவும் அப்பாவும் வந்து கன்றுக்குட்டி கிட்டையெல்லாம் ஒரு நாள் கூட கிட்ட வந்ததே கிடையாதுங்க. எருமை கன்று பொதுவாகவே வந்து ஆளுகளை நல்லா அடையாளம் பார்த்து வச்சுக்குதுங்க. புது ஆள் வந்து வந்தாங்க அப்படின்னா வந்து ரொம்ப மிரளுது. இது நல்லா நான் தவிடு தண்ணி குடிக்குங்க. நம்ம மாடு குடித்த தவிட்டு தாளியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தவிடு தண்ணி குடிக்கும். இவி கிட்ட போக ஆரம்பித்ததையும் மிரண்டுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. விசாங்கையில் கொடுத்து கொடுத்துருந்தாங்க கொடுத்துருந்தாங்கன்னா கூட குடிச்சிருக்குமா என்னமோ. மூணு பேரும் கிட்ட போனங்காட்டி குடிக்கலைங்க. அடுத்தடுத்த கன்றுகளுக்கு வந்து இப்படித்தான் வந்து ட்ரை பண்ணி அப்புறம் கடைசியில் முடியல. இந்த கன்றும் சரி, புதுசாக வாங்கிட்டு வந்த கன்று ரெண்டுமே வந்து தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க நம்ம வீட்டில் இருந்த வரைக்கும். மாட்டுக்கன்று வந்து ஓரளவுக்கு வந்து வெளியெல்லாம் கண்டா மிரள்றது இல்லை. அது ஃபஸ்ட் இருந்தே நம்மக்கிட்ட இருந்ததுனாலயே என்னமோ தெரியல. அவங்க அப்பாவை பார்த்ததையும் அவ்வளோ மிரளிங்க.
இத்தனைக்கும் வந்து அவங்க அந்த கண்ணை மிரட்டுனதெல்லாம் எதுவும் இல்லை. என்ன நினச்சதுன்னு தெரியல, கிட்ட கூட வரலைங்க. ஒரு மாத்திரை போட்டு கலக்கி மூணுக்குமே கொடுக்க முடியல அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே வச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஓகே அப்படின்ட்டு அடுத்த நாள் போய் நான் வாழைப்பழத்தில் வந்து ஒரு வாழைப்பழத்தை செவ்வாழைப்பழம் கொண்டு போயிருந்தேங்க. ஒரு வாழைப்பழத்தை மூணாக கட் பண்ணி மூணுலேயுமே வந்து வச்சு அப்படியே வந்து கொடுத்ததையும் வந்து சாப்பிட்டுக்குச்சுங்க. மாடுக வந்து கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்னா நம்ம செனையூசி போடுறதுக்கு முன்னால் வந்து குடற்புழு நீக்கம் பண்ணிட்டா வந்து குயிக்காக வந்து செனை நின்றுக்குங்க. இல்லை அப்படின்னம்னா வந்து கொஞ்சம் செனை பிடிக்கிறதுக்கு நாக நாளாகும். சரி ஓகே அப்படின்ட்டு இந்த வேலையும் வந்து செஞ்சு விட்டாச்சுங்க. இவோ அவங்க மூணு பேர்த்து நிலையும் கொடுக்க முடியல, நான் போய் மூணுக்குமே கொடுத்துட்டேங்க. சரி ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீட்டுக்கு கிளம்பலாமாங்க. பாய் பாய்.